அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக பல்வேறு முக்கியமான வீடியோக்கள் தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய எம்ஏடபிள்யூஎஸ் அதில் பார்த்தீங்கன்னா இப்போ சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்காக இந்த சிவிக்கு INTERVIEW கூப்பிட்ருக்காங்க இல்லையா? அது வந்து நாளைக்கு இருந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய ப்ராக்ரஸை ப்ராசஸை எல்லோரும் ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. ஏன் அப்படின்னா ஏற்கனவே சிவி INTERVIEW நடந்து முடிந்த DIPLOMA லெவலில் உள்ள போஸ்டிங்குக்கும் டிகிரி லெவலில் உள்ள போஸ்டிங்குக்கும் எல்லாமே நடந்து முடிஞ்சும் ரிசல்ட்டு எல்லாம் முடிஞ்சு அந்த ஃபைனலாக யாரெல்லாம் தேர்வு செஞ்ச தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட்டு வெளிவர போகிற நேரத்தில் இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய போஸ்டிங் ப்ராசஸை ஒரு அதனுடைய தீர்ப்பு வந்ததை வச்சு அதை என்ன பண்ணுறாங்க இவங்க நம்மளுடைய எம்ஏடபிள்யூஎஸ் டிபார்ட்மெண்ட் வந்து இந்த ப்ராசஸ் எப்போ முடியுதோ அதுக்கு பிறகு தான் அதை போடுற மாதிரி இவங்க கொண்டு வராங்க. ஸோ இந்த ப்ராசஸ் எப்போ முடியும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னா, இப்போ சிவி INTERVIEW கூப்பிட்றாங்க இல்லையா, அது அது வந்து எவ்வளோ நாள் போகும் நமக்கு தெரியாது. இப்போ நம்ம நம் நம்மகிட்ட பேசக்கூடிய இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய சிவி இன்டர்வியூக்கு போகக்கூடிய அந்த ஃப்ரெண்ட்ஸ் நம்மகிட்ட பேசும்போது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஜனவரி முப்பத்தி ஒன்று வரைக்கும் இந்த இருக்கு அப்படின்னு நமக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எல்லாம் கேட்கும்போது என்கிட்ட பேசும்போது சார் இருபத்தி ரெண்டு ஆரம்பித்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் தான் இருக்குது. ஸோ அதுக்கு மேலே வந்து யாருக்கும் INTERVIEW கூப்பிடலை. அதனால பிப்ரவரி மாதத்து பிப்ரவரி இந்த மந்த்துக்குள்ளேயே வந்து எங்கள் சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கான சிவி INTERVIEW முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதம் லாஸ்ட்டுக்குள்ளே இவங்களுக்கு முடிஞ்சுச்சு அப்படின்னா, ஸோ பிப்ரவரி மாதத்தில் வந்து நம்மளுடைய T N M A W S உடைய DIPLOMA உடைய DIPLOMA அவங்க அந்த போஸ்ட்டுக்கான ரிசல்ட்டையும் B E போஸ்ட்டுக்கான ரிசல்ட்டையும் வெளிவர அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அப்போ நமக்கு டவுட் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் தான் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று வரைக்கும் அந்த சிவி INTERVIEW கூப்பிட்ருக்காங்க. ஸோ ஒருவேளை இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு தேர்வு செய்யப்பட்டவங்களுடைய லிஸ்ட்டு அதிகமாக இருக்கும் இல்லையா? ஸோ அதில் யார் யாருக்கு என்னென்னைக்கு கூப்பிட்ருக்காங்க அப்படிங்கிற அந்த டேட்டை மட்டும் நீங்கள் கமெண்ட்டில் போட்டீங்க அப்படின்னா, யாருக்கு வந்து எப் லாஸ்ட் டேட்டு எப்போ நமக்கு தெரியாது. ஸோ அவங்கவுங்களுக்கு அந்த எந்த டேட்டோ அதான் தெரியும் இல்லையா? அப்போ அதிகமான இந்த யாருக்கு இந்த இந்த வீடியோ பார்க்கக்கூடிய சானிட்டரி இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்கு தேர்வு செய்யப்பட்டவங்க, சிவி இன்டர்வியூக்கு தேர்வு செய்யப்பட்டவங்க, உங்களுக்கு என்னைக்கு வந்திருக்கு இந்த டேட்டு, அதை மட்டும் கமெண்ட்டில் பதிவு பண்ணீங்க அப்படின்னா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ என்னைக்கு லாஸ்ட் டேட்டோ அந்த அவங்க சொன்ன மாதிரி முப்பத்தி ஒன்று ஒன்று லாஸ்ட் டேட்டா, இல்லை அதையும் தாண்டி அடுத்த மாதமும் இந்த சிவி INTERVIEW போகுதா அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா, இதை கன்ஃபார்ம் பண்ண பிறகு தான் நம்ம அடுத்து என்ன பண்ணணும், ஏற்கனவே நடந்து முடிந்த அந்த ஏஇ ஜேஇ அந்த லெவலில் உள்ள பொசிஷன் நம்ம எப்போ வரும் நம்ம சொல்ல முடியும். ஆனால் இது வந்து இவங்க பண்ணுறது ஒரு பெரிய தப்பு. என்ன அப்படின்னா, நடந்து எக்ஸாம் முடிஞ்சு ரிசல்ட்டு விட்டு சிவி முடிஞ்சு INTERVIEW முடிஞ்ச DIPLOMA BE லெவல் போஸ்டிங்கில் தேர்வு செய்யப்பட்டவங்களுடைய அந்த இதாவது இவங்க வெளியிட்டு இருந்திருக்கலாம். அதையும் விடாமல் மொத்தமாக ஹோல்டு பண்ணது எந்த விதத்தில் நியாயம்? இப்போ SANITARY INSPECTORக்கு தீர்ப்பு வரப்போய் ஓகே, தீர்ப்பு வராமல் விட்டுருந்தா தீர்ப்பு வர வரைக்கும் இவங்க இந்த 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 ரிசல்ட்டை அப்ளை செய்திருப்பாங்களா? இது வந்து ஒரு லாஜிக்கே இல்லாமல் பண்ணுறாங்க அவங்க. ஸோ SANITARY INSPECTOR தீர்ப்பு வெளியே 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 வந்துச்சு. அதனால வந்து இவங்க வந்து இதை ஹோல்டு பண்ணுறதுல எந்த விதமான ஒரு நியாயமான காரணமும் கிடையாது. சரி, நீங்கள் போஸ்டிங் தான் போட வேணாம், தேர்வு செய்யப்பட்டவங்களுடைய நம்பரையாக வெளியிடுங்க. ஒவ்வொரு டிப் ஒவ்வொரு போஸ்டிங் வைஸாக யாரை தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய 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 இதை மட்டும் நீங்கள் வெளியிட்டால் போதும், அப்புறம் கூட போஸ்டிங் போடுங்க அப்படின்னா, சரி தேர்வு ஆனவங்க ஓகே அப்படின்னு சொல்லுவாங்க. தேர்வு ஆனவங்க நம்ம நம்ம அடுத்த எக்ஸாம் பார்ப்போன்னு போவாங்க. இதுவும் இல்லாமல் அதுவும் இல்லாமல் SANITARY INSPECTORுடைய INTERVIEW ப்ராக்ரஸுக்காக மற்ற எக்ஸாம் ரிசல்ட்டை ஹோல்டு பண்ணுறது இது நியாயமே கிடையாது. டிஎன்பிஎஸ்சியில் கூட ஒவ்வொரு நாள் கவுன்சிலிங், ஒவ்வொரு நாள் இந்த மாதிரி கவுன்சிலிங் முடியும் போது என்னென்ன போஸ்ட் தேர்வு செய்யப்படுறாங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை வெளியிடுவாங்க. ஒவ்வொரு நாள் இன்டர் இன்டர்வியூலாம் ஃபுல்லாக முடிஞ்சுல, INTERVIEW முடிஞ்சோடனே அன்னைக்கே அவங்க வெளியிட்டிருக்கலாம். அதை அதை போஸ்ட்மான் பண்ணி போஸ்ட்மான் பண்ணி அது இப்படியே போய் லாஸ்ட் என்ன ஆகி போச்சு, அவங்களுக்கு தோதுவாக ஒன்று ஒன்று மாட்டிக்கிடுச்சு. எது? இந்த SANITARY INSPECTOR. SANITARY INSPECTOR அவங்களும் பாவம் ரொம்ப நாள் காத்திருந்து இப்போ தான் வந்திருக்கு தீர்ப்பு. ஸோ அதுக்காக வந்து அவங்களுடைய ப்ராக்ரஸை ஃபாலோ பண்ணுறதுக்கும் ஏற்கனவே வெளியான எக்ஸாமை வந்து ஏற்கனவே நடந்து முடிந்த ப்ராசஸை ஸ்டாப் பண்ணுறதுக்கும் எந்த ஒன்றும் லாஜிக்கே இல்லாமல் இருக்குது. அதான் நான் நமக்கு ஒன்றும் புரியலை. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இப்போ வந்து ஒன்று வந்து நமக்கு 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 புரியணும் தெளிவாக. என்ன அப்படின்னா, இந்த எம்ஏடபிள்யூஎஸோட DIPLOMA BE லெவலுடைய ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்னா, இப்போதைக்கு சூழ்நிலை இந்த SANITARY INSPECTOR எக்ஸாமோட ப்ராசஸ் முடிஞ்சாதான் வருங்கிற அளவுக்கு இவங்க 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 கொண்டு போகிறாங்க. அப்போ தான் நமக்கு தெரியுது. அப்படிங்கும்போது இது எப்போ முடியும் அப்படின்னு நமக்கு தெரியாது. அதனால் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அந்த SANITARY INSPECTORுடைய நண்பர்கள் வந்து தயவுசெய்து உங்களுக்கு என்னைக்கு INTERVIEW இருக்கோ அதை கமெண்டில் நம்ம இன்ஃபார்ம் பண்ணுங்க.
ஸோ முப்பத்தி ஒன்று ஒன்று தான் லாஸ்ட் டேட்டா, இல்லை அதுக்கு தாண்டியும் இந்த INTERVIEW போகுதா அப்படின்னு நம்ம தெரிஞ்சாதான் நம்ம வந்து அடுத்த கட்டம் நம்ம ஸ்டெப்பில் எடுக்க முடியும். எப்போ வந்து ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்ல முடியும். அதனால் இந்த பார்க்குறவங்க டைப் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ SANITARY INSPECTORக்கு யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ C V இன்டர்வியூக்கு அவங்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். அந்த வீடியோவை பார்க்குறவங்க அந்த கமெண்ட் டைப் பண்ணுங்கள். Thank you.